DD Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். Eththikkum Thiththikkum Murugaa அப்படிங்கிற இந்த அற்புதமான தலைப்பில் முருகப்பெருமான் தொடர்பான நிகழ்வுகளை நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். முருகன் அப்படின்னு சொன்னாலே, அந்த பேரை சொன்னாலே ஒரு இனிமை, அந்த பேருக்கே ஒரு இனிமை இருக்கு. முருகன் தொடர்பான கதைகள், முருகன் தொடர்பான சம்பவங்கள் அப்படின்னு பார்த்தா நிறைய அருளாளர்களை நம்ம பார்க்கணும். அருணகிரிநாதர் பற்றி இதற்கு முன்னால் நம்ம பார்த்தோம். இந்த அருணகிரிநாதர் முருகனை பற்றி சொல்கிற போது, இந்த முருகனுக்கு 1000த்திற்கும் மேற்பட்ட நாமங்கள் உண்டு. இப்போ பொதுவாக நமக்கே நம்ம வீட்டில் ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னாலே அதுக்கு என்ன பண்ணுறோம்? அஃபிஷியல் நேம் ஒன்று வைக்கிறோம், நம்ம செல்லமாக கூப்பிடுற பேர் ஒன்று வைக்கிறோம். அதை தவிர வீட்டில் இருக்கிற அம்மா அப்பா, அந்த குழந்தையோட அம்மா அப்பா ஒரு பேர் வைப்பாங்க. பட்டுன்னு வைப்பாங்க, செல்லான்னு வைப்பாங்க. ஒரு பிறந்த குழந்தைக்கே நம்ம இத்தனை பேர் வைக்கிற போது இந்த உலகையே ஆளுகிற அந்த முருகப்பெருமானுக்கு எத்தனை நாமங்கள் காணப்படும்? 1000த்திற்கும் மேற்பட்ட நாமங்கள் அப்படின்னு சொல்லுவார் அருணகிரிநாதர். கந்தர் அனுபூதியில் சொல்லுவார். அத்தனை நாமங்கள் இருந்தாலுமே அதில் 3 நாமங்கள் ரொம்ப சிறப்பானவை. அது என்னென்ன பேர் தெரியுமா? முருகன், குமரன், குகன். இந்த 3 பேருமே ரொம்ப சிறப்பான நாமங்கள். இந்த 3 பேரில் ரொம்ப சிறப்பானது முருகன். இப்போ நம்ம வீட்டில் ஒரு குழந்தைக்கு முருகன் அப்படின்னு பேர் வச்சா எத்தனை ஆனந்தம் பாருங்க. ரொம்ப பிடிச்ச பேரான் இந்த முருகன் அப்படிங்கிறது. குமரன் நம்ம பார்க்குறோம், பல இடத்துல குமரன் அப்படிங்கிற பேர் வைக்கிறத பார்த்துருக்கோம். அடுத்தது குகன் அப்படிங்கிற பேர். இந்த குகன் அப்படிங்கிற பேரை கேட்ட உடனே நம்ம அத்தனை பேருக்கும் எது ஞாபகத்துக்கு வரும்? ராமாயணம். ராமாயணத்தில் கங்கைக்கரை ஓரமாக ஒரு படகோட்டியாக இருந்தவன் குகன். ஞாபகம் வருதா இப்போ உங்களுக்கு? அந்த படகோட்டியோட ஒரு தோழமை கொண்டுதான் ராமபிரான் பேசுவான். அந்த குகன்கிற அந்த படகோட்டி முருகனுடைய பக்தன். எப்படி பாருங்க, இந்த குகனோட கதையை நம்ம பார்க்கணும். குகனோட பூர்வாசிரம கதை, அதாவது அதற்கு முந்தைய பிறவி. இந்த கங்கைக்கரை ஓரமாக ஒரு தவசீலர், ஒரு பெரிய முனிவர் இருந்தார்.
அந்த முனிவர் என்ன பண்ணுவார்? தினமும் கங்கையில் நீராடி விட்டு தனது ஆசிரமத்தில் வந்து தவம் இருப்பார். பெரிய தவசீலர். அவற்றை தங்களை பற்றி சொல்லி, தங்களது தோஷத்தை சொல்லி, தங்களது குறைகளை சொல்லி பல பேரும் அந்த முனிவற்றை வந்து ஏதான ஒரு நிவர்த்தி எடுத்துக்கொள்வார்கள். இந்த முனிவருடைய குலதெய்வம் முருகப்பெருமான். முருகப்பெருமான் ஒரு நாளைக்கு ஒரு ராஜா, அந்த பகுதியை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு ராஜா, அவனுக்கு ஒரு பிரம்மகத்தி தோஷம் பிடிக்கிறது. பிரம்மகத்தி தோஷம் அப்படின்னா ஒரு பிராமணனை கொல்வதால் வரக்கூடிய தோஷம், ரொம்ப கொடுமையான தோஷம் பிரம்மகத்தி தோஷம். ஏன்னா வேதம் கற்ற ஒரு அந்தணரை கொல்வது என்பது பாவத்திலும் பாவமாக சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த பாவம், அந்த தோஷம் இந்த மன்னனை பிடிக்கிறது. இந்த மன்னன் என்ன பண்றான்? என்னடா அது ரொம்ப மோசமான தோஷமாயிச்சே, இதுலேருந்து நம்ம எப்படி விடுபடுகிறது அப்படின்னு பார்க்கிற போது கங்கைக்கரை ஓரமாக இருக்கிற இந்த முனிவர் நினைவுக்கு வருகிறார். என்ன பண்றான் இந்த மன்னன்? இந்த கங்கை கரைக்கு வந்து இந்த முனிவரோட ஆசிரமத்துக்குள்ள போறான். இந்த ஆசிரமத்துக்குள்ள போகிறப்ப அந்த முனிவர் இல்லை, எங்கேயோ வெளியில போயிருக்க. அவருடைய பையன் இருக்கான், அவருடைய திருக்குமாரன் இருக்கான் அந்த இடத்துல. அவன் ராஜா வர்றதை பார்த்த உடனே, வாங்க ராஜா, இங்கே ஆசிரமத்துக்கு வந்திருக்கீங்க, உட்காருங்க, உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு கேள்றான். ஏன்னா ஒரு மரியாதை, ஒரு ராஜா வந்திருக்காருன்னா சாதாரணம் இல்லை, அவருக்கு மரியாதை சொல்கிறான். ராஜா கேட்குற, உன்னோட அப்பா எங்கப்பா அப்படிங்கிற. அப்பா வெளியில் போயிருக்கார், நீங்கள் உங்களுக்கு என்ன தேவைன்னு சொல்லுங்கள், நானே உங்களுக்கு பதில் சொல்கிறேன், நானே உங்களுக்கு தீர்த்து வைக்கிறேன் அப்படிங்கிற. ஒரு தவசீலருடைய மகனும் அந்த பாதையில் தான் போவான். அவனும் தவம் எல்லாவற்றையும் கற்றிருக்கிறான் தகப்பனாரிடமிருந்து. அவன் கேட்ட உடனே இந்த ராஜா சொல்ற, எனக்கு பிரம்மகத்தி தோஷம் பிடிச்சுடுத்து, அந்த தோஷத்திலிருந்து நான் மீண்டு வரணும்னு பார்க்குறேன், எனக்கு ரொம்ப படுத்துறது இந்த தோஷத்தினால, நான் அதுலேருந்து மீளணும் அப்படின்னா நான் என்ன பண்ணணும், இதை கேட்கத்தான் நான் வந்தேன், உன்னால் சொல்ல முடியும்னா சொல்லு அப்படிங்கிறான். இது ரொம்ப சாதாரணம். யார் இந்த பையன் சொல்கிறான், இது ரொம்ப சாதாரணம், உங்களுக்கான பதிலை நானே சொல்கிறேன், இதற்கான தீர்வை நானே சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் சொல்கிறான் ராஜா கிட்ட, கங்கையில் போய் நீராடுங்க, பக்கத்தில் கங்கையில் மூழ்குங்க, எழுந்து வடதிசை பக்கமாக நின்று கொள்ளுங்கள். வடதிசை பக்கம் கைகளை கூப்பிக்கொண்டு முருகா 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 3 தடவை சொல்லுங்க, பிரம்மகத்தி தோஷம் போயிடும்.
பாருங்க, எப்பேற்பட்ட ஒரு உபாயம் பாருங்க. முருகாங்கிற பெயரை சொன்னா பிரம்மகத்தி தோஷமும் போறது அப்படின்னு நமக்கு ஒரு செய்தி. இந்த ராஜா என்ன பண்றான், உடனே இந்த பையனுக்கு நன்றியை சொல்லிட்டு நேர போகிறான், கங்கையில் முழுகிறான், வடதிசை நோக்கி நிற்கிறான், கையை கூப்புறான், முருகா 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 3 தர உளமாற முருகப்பெருமானை மனதில் நினைத்து கொண்டு சொல்கிறான். அடுத்த வினாடி அவனுக்கு இருந்த அந்த பிரம்மகத்தி தோஷம் அகன்று விட்டதாக ஒரு அசரீரி உணர்வை பெறுகிறான். போயிடுத்து நேரம் ஆசிரமம் வரான். இந்த பையன்கிட்ட சொல்கிறான், அப்பா எனக்கு அந்த தோஷம் போயிடுச்சு, எனக்கு அசரீரி வந்துடுச்சு, நான் இனிமேல் தோஷம் எனக்கு கிடையாது அப்படிங்கிறான். சந்தோஷம் ராஜாங்க. ராஜா போயிட்டார். ராஜா எதில் வருவார்? ராஜா ஒரு தேரில் வருவார். ராஜாலாம் சாதாரணமாக நடந்தெல்லாம் வரமாட்டார், ஒரு தேரில் தான் வருவார். இவர் போன கொஞ்ச நேரம் கழித்து இந்த முனிவர் வர்றார். அவர் ஆசிரமத்துக்குள்ளே வர்றப்ப இந்த ஆசிரமத்து வாசல்ல தேரினுடைய தடயங்கள் இருக்கிறத பார்த்துட்டு உள்ள வந்து மகன்கிட்ட கேட்கிறார், மகனே யார் வந்தது? ஒரு தேரினுடைய தடயங்கள் காணப்படுகின்றனவே, யார் வந்தது அப்படின்னு கேட்கிறார். இது போல் இந்த ராஜா வந்தார், அவருக்கு வந்து ஒரு பிரம்மகத்தி தோஷம் இருக்குன்னு சொன்னார், அதற்கு ஏதான பரிகாரம் வேணும், அது உங்களை கேட்க வந்தார். இது என்ன பிரமாதம், நானே சொல்கிறேன் உங்களுக்கு அப்படின்னு அவர்கிட்ட சொன்னேன். அந்த தோஷமும் அவர் தீர்ந்து இங்கிருந்து கிளம்பி போயிட்டார் அப்படிங்கிறார். அப்பாவுக்கு இப்படிப்பட்ட பிள்ளைகள் தானே வேணும். மகனே, நீ சொல்லி அவருடைய தோஷம் அகன்று விட்டதா, ரொம்ப சந்தோஷம் மகனே, நீ அவரிடம் என்ன சொன்னாய் அப்படின்னு கேட்கிறார். உடனே இந்த பையன் சொல்கிறான், நீங்கள் கங்கையில் போய் ஸ்நானம் பண்ணிட்டு வடக்கு திசை பக்கமாக நின்று கொண்டு முருகா முருகா முருகான்னு 3 தடவை சொல்லுங்கன்னு நான் சொன்னேன், அவருக்கு போயிடுச்சு அப்படிங்கிற. அப்பாவுக்கு என்ன வரணும்? சந்தோஷம் வரணும். இதை சொன்ன பிறகு சந்தோஷம் தானே வரணும். ஆனால் அந்த தவசீலருக்கு கோபம் வருது. அவருடைய முகம் செக்க செவேல் என்று மாறுகிறது, கோபத்தின் பிழம்பாக வெளிப்படுகிறார். என்னடா அது, நம்ம நல்லது தானே சொன்னோம், அப்பாவோட முகம் இப்படி மாறுதுன்னு பையன் கவலைப்படுறான். அப்பாவை பார்க்கிறான், அப்பா நான் எதுவும் தவறு செய்து விட்டேனா அப்படிங்கிறான். ஆமாம் மகனே, மிகப்பெரிய தவறு இழைத்து விட்டாய். நீ எல்லாம் என்ன முருக பக்தன், நமக்கெல்லாம் குலதெய்வன் முருகன் என்பதை நீ அறிய மாட்டாயா? அந்த முருகப்பெருமானை குலதெய்வமாக கொண்ட நாம் இப்படி சொல்லலாமா? முருகன் மேல ஒரு நம்பிக்கை இல்லாம நீ சொல்லியிருக்கியே அப்படிங்கிற. அப்பா நான் என்ன நம்பிக்கை இல்லாம சொன்னேன்? 3 தடவை சொல்ல சொன்னேன், உளமாற முருகப்பெருமானை நினைச்சுண்டு சொல்லணும்னு சொன்னேன், அதை சொல்லி அவருக்கு தோஷம் போயிடுத்தே அப்படிங்கிறான் பையன். அப்பா கேட்கிறார், மிகப்பெரிய தவறு நீ செய்தது. முருகா என்று ஒரு முறை சொன்னால் போதாதா? தேவையில்லாமல் அந்த நாமத்தை 3 முறை சொல்லுமாறு செய்துவிட்டாய். ஒரு முறை முருகா என்று சொன்னாலே ஆயிரக்கணக்கிலான பிரம்மகத்தி தோஷங்கள் அகன்றுவிடும். அவர் சொல்றார், அவர் ஒரே ஒரு தடவை முருகா அப்படின்னு சொன்னாலே போருமா, ஆயிரக்கணக்கில் நமக்கு பிரம்மகத்தி தோஷங்கள் இருந்தாலும் அகன்றுவிடும். இதைத்தான் சமீப காலத்தில் வாழ்ந்த கிருபானந்த வாரியார் சுவாமிகள் பண்ணினார். அவர் வாயைத் திறந்தாலே வரக்கூடிய நாமம் முருகா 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 அப்படின்னு தான் சொல்லுவார். யார் அவர்கிட்ட வந்தாலும் முருகா என்ன வேணும், முருகா நான் என்ன செய்யணும், யாரை பார்த்தாலும் முருகனாகவே நினைத்து கொண்டு பேசுவார். அந்த ஒற்றை வார்த்தைக்கு எத்தனை சக்தி இருக்கிறது, எத்தனை பலம் இருக்கிறது. அதனால எதற்காக நீ 3 முறை அந்த வார்த்தையை சொல்ல சொன்னாய் அப்படின்னு கோபப்படுகிறார். வாஸ்தவம் தானே? ஒரு தடவை சொன்னாலே சரியாகும் அப்படின்னா எதற்காக 3 முறை நீ சொல்லியிருக்க அப்படின்னு கோபப்பட்டு விட்டு இந்த மகனுக்கு ஒரு சாபத்தை கொடுக்கிற. நீ அடுத்த பிறவியில் வேடுவர் குலத்தில் பிறப்பாய் அப்படிங்கிற. வேடுவர் குலத்தில் பிறப்பாய்ன்னு சொன்ன உடனே இந்த பையனுக்கு அதிர்ச்சி. ஏன்னா ஒரு முனிவர் சம்பந்தப்பட்ட குடும்பம், ஒரு முனிவருக்கு மகன் அப்படின்னா தவங்கள் இருக்கும், நீராடல் இருக்கும், வேள்விகள் இருக்கும், எத்தனையோ நல்ல காரியங்கள் இருக்கும். காலம் முழுக்க நல்ல காரியங்கள் மட்டும்தான் காணப்படும். ஆனால் ஒரு வேடுவர் குலம் அப்படின்னா அது யோசிச்சு பாருங்க, அசைவங்கள் உண்டு, அந்த வாழ்க்கையில பக்தி எப்படி இருக்கும் சொல்ல முடியாது. பயப்படுறான், என்னப்பா என்னப்பா இதுக்காக வேடுவர் குலத்தில் பிறக்க சொல்லிட்டியே, இதற்கு எதுவும் பரிகாரம் கிடையாதா அப்பா கிட்ட கேட்குறான். என்னதான் இருந்தாலும் அப்பா இல்லையா, கொஞ்சம் மனசு இறங்குற. நீ வேடுவர் குல தலைவனாக பிறப்பாய், குகன் என்ற பெயருடன் விளங்குவாய், முருக பக்தியுடன் காணப்படுவாய், உனது அவதாரத்திலே ஸ்ரீ ராமபிரானை நீ தரிசிப்பாய், உனது கடைசி காலத்தில் முக்தி கிடைக்கின்ற போது நீ ஸ்கந்தலோகத்தில் முருகனோடு காணப்படுவாய் அப்படிங்கிற. இப்ப தெரியுதுங்களா, இந்த குகன் அப்படிங்கிற கேரக்டர் கங்கை நதி ஓரமாக ஒரு படகோட்டின்னு நமக்கு தெரியும். ராமபிரானுக்கு தோழன், ராமபிரான அக்கறையில் கொண்டு சேர்த்தவன்னு நமக்கு தெரியும். ஒரு முருகப்பெருமானது பெயரை கொண்டிருக்கிற காரணத்தினால அவனது தகப்பனார் இட்ட ஒரு சாபத்தின் காரணமாக இந்த கங்கை கரையில ஒரு படகோட்டியாக அடுத்த பிறவியில் பிறந்தவன் குகன். அப்பத்தான் ராமபிரானது தொடர்பு ஏற்பட்டு ராமபிரானோடு பரிச்சயம் ஏற்பட்டு அந்த ராமபிரானோடு ஒரு சகவாசம் ஏற்படுகிறது.
கடைசி காலத்தில் பார்த்தோம் அப்படின்னா முருக பக்தியோடு விளங்கின காரணத்தினால, முற்பிறவியில முருகப்பெருமானை குலதெய்வமாக கொண்ட காரணத்தினால இந்த குகன் தன்னோட கடைசி காலத்தில் முருகனது திருவடிகளையே அடைந்தான் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த குகன்கிற பேருக்கு ஒரு வேல்யூ பாருங்க. எந்த அளவுக்கு முருகப்பெருமானுக்கு பிடித்த ஒரு நாமமாக இருந்தால் ராமாயண காலத்திலேயே இந்த குகன்கிற ஒரு பெயர் ஏற்பட்டு அந்த பெயருக்கு பின்னால் இத்தனை கதைகள் காணப்படும். இதைத்தான் நம்ம சொல்லுவோம். ஒரு பேர் அப்படின்னு வீட்டில் வைக்கிறாங்கன்னா அந்த காலத்திலலாம் சாதாரணம் கிடையாது. அந்த பெயருக்கான காரணமே ஒன்று இருக்கும். அந்த பெயர் என்ன காரணத்தினால் ஏற்பட்டது? மூதாதையர்கள் காரணமாக இருக்கலாம், ஒரு குலதெய்வத்தின் பெயராக இருக்கலாம், ஒரு இஷ்ட தெய்வத்தின் பெயராக இருக்கலாம். அந்த பெயர் சும்மா அட்டண்டன்ஸில் பெயர் சொல்லும்போது உள்ளேனையா எஸ்ஆர் சொல்றது மட்டுமல்ல, அந்த பெயருக்கு பின்னால் நமக்கு தெரியாத பல கதைகள் இருக்கும். அதுதான் இந்த குகனோட கதையிலும் நம்ம பார்த்தோம். நாளைய நிகழ்ச்சியில் ஒரு புதிய அனுபவத்தை காணலாம். நன்றி, வணக்கம்.